சுரேஷ் எலக்ட்ரிக்கல் வணக்கம் விவசாயி அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் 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 சிஸ்டர், வாங்க. சிஸ்டரா ப்ரோவான்னு தெரியல. வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நான். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் லைவ் வந்திருக்கீங்க தானே? இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. ப்ரோ, இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? தம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? சாமி கும்பிட்டீங்களா? இன்றைக்கி லைவே அதை பற்றினது தான். எல்லோரும் பங்குனி உத்திரத்துக்கு போனீங்களா? சாமி தரிசனம்லாம் உங்களுக்கு கிடைச்சிதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி லைவு. நான் போயிட்டு வந்துட்டேன். செல்வம் தனம் காமெடியாக போட்டிருக்காங்க. Okay okay. செல்வம் தனம் ஹாய்ன்னு சொல்கிறாங்க. ஹாய் ஹாய் ப்ரோவா சிஸ்டரான்னு தெரியல. ஹாய் சுரேஷ் எலக்ட்ரிக்கல். ஆமாம் அண்ணா, உங்கள் லைவ் நான் 5 தடவை வருகின்றேன். ஓகே ஓகே, நீங்கள் ஆமாம் ஆல்ரெடி வந்திருக்கீங்க, அதுதான் கேட்டேன். ப்ரோ இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம்ல, அதனால் பங்குனி உத்திரம் போனீங்களா? முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ப்ரோ சொல்லுங்கள். சுரேஷ் எலக்ட்ரிக்கல், என்னுடைய பேரும் சுரேஷ் தான். ரமேஷ் சிஸ்டர் வேறு 8:30 மணிக்கு தான் வருவாங்க. போன தடவையே லைவ் வரல, அண்ணா ஏன்னா சொல்ல அப்படின்னு சொன்னாங்க. மறு லைவுக்கு வரல அவங்க, என்னாச்சுன்னு தெரியல, ஏதோ ஒர்க் பிஸின்னு நினைக்கிறேன். இன்றைக்காச்சும் வருவாங்களான்னு தெரியல, பார்ப்போம்.
என்னப்பா இன்னைக்கு கமெண்டே வர மாட்டேங்குது. கமெண்ட் வந்தால் தானே நான் எதனா சொல்ல முடியும். எனக்கே போர் அடிக்குது. ஒரே அமைதியாக இருக்குது எங்கள் வீட்டை சுற்றி. யாருமே இல்லையா மாட்டி இன்னைக்கு. அப்படியே ஒரே பயங்கர அமைதியாக இருக்குது இன்னைக்கு.